Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது 2 ஏக்கர் 90 சென்ட் பட்டா நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள வீடு ஓட்டு வீடுங்க. நல்லா நீட்டான ஒரு ஷெட்டு போட்டு அழகாக ஓட்டு வீடு ஒன்று இருக்குது. அது இல்லாமல் ஒரு ஷெட்டு வந்து அடிஷ்னலாக இருக்குது. பாருங்கள், ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குங்க. நிறைய குடியிருப்புகள் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 500 600 வீடு இருக்கலாங்க. அந்த அளவு உள்ள வீடுகள் நிறைந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் முதலீடு செய்து வைக்க ஏற்ற அருமையான இடம். ஏன் சொல்கிறேன்னாக்க, ஏன்னா இது பக்கத்தில் எல்லாம் காலி மனைகளே இல்லைங்க, எல்லாமே வீடுகளாக இருக்குது. வீடுகள் நிறைந்த பகுதியில் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம ரெண்டு யூசேஜுக்கும் ஆகுங்க. அதாவது வீட்டு மனையும் அமைச்சிக்கலாம், விவசாயமும் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி முதலீடு செய்ய ஏற்ற அருமையான இடம். அருமையான ஓட்டு வீடு நீட்டாக இருக்குங்க. நல்ல இடம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பட்டை அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அது மாதிரி இதில் வந்து தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு 40-45 இது காப்பில் உள்ள நல்ல தென்னை மரங்கள் இருக்குது. ஒரு பெரிய மாமரம் இருக்குது, பெரிய எலுமிச்சை மரம் இருக்குது, பூஞ்செடிகள் இருக்குங்க. இது எல்லாமே இந்த தோட்டத்தில் இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம், ராசிபுரத்துலேருந்து மெட்டாலா, மெட்டாலாவிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா தம்மம்பட்டி செல்லும் சாலைங்க. அதாவது மெட்டாலாவிலேருந்து உலிபுரம், உலிபுரம் செல்லும் சாலைக்கும் சற்று முன்பாக அமைந்துள்ளது. ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 100 அடி தொலைவு, அதாவது 100 அடி தான் வருங்க. என்னென்னா அதில் பஸ்ஸு போகுது, பஸ் ஸ்டாப் அங்கேயே இருக்குது. அங்கேருந்து இறங்கினோம்னாக்கா 2 மினிட்ஸுங்க நம்ம அந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். அதனால் ரொம்ப பக்கம். வீட்டு மனைகள் போட்டாலும் சீக்கிரமாக சேல்ஸும் ஆகிடுங்க. ஏன்னா நிறைய வீடுகள் இருக்கிறதுனால எல்லாருக்கும் இடம் தேவைப்படுது. அதனால் வாங்கிக்குவாங்க. இது வாங்கி வச்சு நம்ம பண்ணாலும் நல்ல ஒரு இன்கமும் கிடைக்குங்க, நல்ல ஒரு வருமானம் கிடைக்குங்க. அந்த மாதிரியான இடம் பாருங்கள். இது வந்து கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குங்க. இதில் அண்ணன் தம்பி பாகம், அதனால் ஒருத்தர் செல் பண்ணுறாரு. அதனால் கூட்டு கிணறு சர்வீஸ் வசதி இருக்குங்க. அதில் கிணறு வந்து பக்கத்து பாகத்தில் இருக்குது. அதனால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நம்ம பாகத்தை வந்து ஒரே ஸ்கொயராக வந்துடும். அதே மாதிரி இந்த லேண்டுக்கும் தெற்கு மேற்கு இரண்டு பக்கமும் ஃபுல்லாக வீடுகள் உள்ள ஏரியா. அட்ஜாயிண்ட்டு தெருவுங்க, பேக் சைடில் தெரு. அதனால் நல்ல இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜாயிண்ட்டாக பார்த்திங்கன்னா இந்த லேண்டை ஒட்டிய வடக்கு பக்கமாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் புறம்போக்கு வருங்க. அது ஒரு 20%க்கு மேலே வரலான்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு வருங்க. அதனால் அது நமக்கு கணக்கு இல்லைங்க. நமக்கு பட்டா லேண்டுக்கு மட்டும் அமௌண்ட் கொடுத்தா போதும். அது மாதிரி இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.
ஏன்னா நிறைய நபர்கள் வந்து விலையை பார்க்கறதில்ல, பார்க்காத இது என்ன விலை, எந்த ஊரில் இருக்குது, எங்கே இருக்குது அப்படின்னு வளைச்சி வளைச்சி கேட்குறாங்க. அதனால் தெளிவாக பார்த்துருங்க. ஏன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் வந்து தெளிவாக கொடுத்துருப்போம், அதனால் பார்த்துக்குவாங்க. சோல்ட் அவுட்டுனாலும் சோல்ட் அவுட் கொடுத்துருப்போம், அதனால் அதை பார்த்து தெளிவு பண்ணிக்குவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வாங்கக்கூடிய பையர்ஸ் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அமௌண்ட் ரெடியாக இருக்குது, நேராக போனால் இடம் பார்த்துட்டு பிடிச்சிருக்கு இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு விருப்பப்படுற நபர்கள் மட்டும் மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். ஏன் சொல்கிறோம்னாக்கா ஃபோன் பண்ணோடனே முதல்ல இந்த இடம் எந்த இடத்துல இருக்குது, எந்த தெருவில் போகணும், எங்கே வரணும் அப்படின்னு சொல்லி இதைத்தான் தெளிவாக கேட்குறாங்க. கேட்டுட்டு எப்போ வரேன்னு கூட சொல்கிறதில்ல, அப்புறமே கூப்பிட்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றாங்க. இல்லைன்னா ஒன்றும் சொல்லாமல் கூட கட் பண்ணிடுறாங்க. அதனால் இடம் பிடிக்குது, வீடியோவில் காட்டியிருக்கோம், அந்த இடம் பார்க்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். டைம் பாஸ் கால் தயவு செஞ்சு ப்ளீஸ் கூப்பிட வேண்டாம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.